ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வாராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி வெகு விமரிசையாக நடந்துட்டுருக்கு. இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறணும்னா இருபத்தி ஓரு விரல் மஞ்சள் மாலை கட்டி போடலாம், ஐம்பத்தி ஒன்று போடலாம், இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று. உங்கள் வேண்டுதல் ஒரு ஒரு மஞ்சளையும் கட்டுறச்ச நம்ம வேண்டுதல் என்னன்னு அதில் சொல்லணும். அந்த மாதிரி சொல்லி சொல்லி அந்த மஞ்சளை கட்டி அம்பாளுக்கு போடுறச்ச உங்கள் வேண்டுதல் எல்லாம் நல்ல மாதிரி நடக்குன்றது ஐதீகம். நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போது அம்பாளுக்கு தயிர் வாங்கி கொடுக்கலாம், அபிஷேகத்துக்கு தயிர் வாங்கி கொடுக்கலாம், முல்லை வாங்கி கொடுக்கலாம், மல்லி வாங்கி கொடுக்கலாம், வெண் தாமரை வாங்கி கொடுக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு மோர் நைவேத்தியம் மோர் கொடுக்கலாம், தேங்காய் சாதம் கொடுக்கலாம். இதையெல்லாம் அம்பாளுக்கு நீங்கள் நைவேத்தியமாக கொடுக்கலாம். இப்படி கொடுக்குறச்ச உங்களுடைய எல்லா வேண்டுதல்களும் விசேஷமாக, அது இந்த ஆஷாட நவராத்திரியில் அம்பாள் வந்து அப்படியே கையிலே கொடுப்பாங்கன்றது நாங்கள் நேராகவே பார்த்துருக்கோம், அதெல்லாம் நடந்திருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். இதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு முக்கியமாக இன்றைக்கி போடுறேன். இந்த நவராத்திரியில் நீங்கள் அம்பாளை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, அம்பாளை கெட்டியமாக பிடிங்க, அவள் பாதத்தை விடாதீங்க. கெட்டியமாக பிடிச்சிட்டு அம்மா எல்லாம் எனக்கு நீ தான், எனக்கு யாருமே கிடையாது, புரியுதுங்களா? நீ தான் எல்லாத்துக்கும், நீ வந்து இருந்து எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரி பண்ணு தாயேன்னு சொல்லிட்டு இந்த மஞ்சள் மாலையை போட்டிங்கன்னா அவ்வளோ விசேஷம். கண்டிப்பாக அதை செய்யுங்க. இது பார்த்தீங்கன்னா திருமண தடை, கண்டிப்பாக திருமண தடைக்கு ஒரு பெரிய பரிகாரம் இது. இந்த பரிகாரம் செஞ்சவங்க எல்லாத்துக்குமே அஞ்சு மாதம், மூணு மாதம், ரெண்டு மாதம் இவ்வளோதான் கல்யாணம் முடிஞ்சிடும். நல்லா இருக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. அதனால் இந்த நவராத்திரியில் அம்பாளுடைய அருட்பார்வை உங்கள் மேலே படணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல நம்ம கஷ்டங்களை களையக்கூடிய வாராகி அம்மனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நம்ம Bhakthi udanseivom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கேள்வி எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்கணும், உங்கள் வேண்டுதல் நிறைவேறணும்னு எல்லாம் வல்ல வாராகி கிட்ட வேண்டிட்டு நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்ன்ட்டு மனசார அம்பாளை தரிசனம் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷம்.